பாருங்க, எங்களுடைய வரிப்பணம் எந்த அளவுக்கு இங்கு சொகுசு வாகனங்களாக அவர்கள் வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க ரொம்பவும் கஷ்டம். இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு பயணிக்கக்கூடிய பாய்ந்து செல்லக்கூடிய வாகனங்கள் இது வந்து எப்படி இப்படியான கொண்டு வந்து பயன்படுத்தப்படுகின்றது தெரியல இலங்கை.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வாகனங்கள் ஏலவே உலகம் முழுவதும் பிரசித்தம் பெற்ற வாகனங்கள். புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்றத்துக்கு பிறகு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் ஓடோடி வந்து உடனடியாக தங்களுடைய வாகனங்களை ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக வந்து நிறுத்திவிட்டு சென்றிருந்தார்கள். எனவே இந்த வாகனங்கள் தற்பொழுது வரைக்கும் இலங்கையினுடைய பல அமைச்சுகளுக்கும் அரசு அலுவலகங்களுக்கும் தற்காலிகமாக ஒப்படைக்கப்பட்டிருந்தன. எனவே இந்த வாகனங்களை பொறுத்தவரையில் அதிகமான வலு கொண்ட, அதாவது அதிகமான பெட்ரோல் பாவனையில் இயங்கக்கூடிய வாகனங்களாக காணப்பட்டன. எனவே இப்படியான வாகனங்களானது கிட்டத்தட்ட மணிக்கு இருநூற்று ஐம்பத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய வாகனங்களாக காணப்பட்டன. எனவே இந்த வாகனங்களை பராமரிப்பதற்கு அதிகமான செலவுகள் அரசாங்கத்திற்கு கடந்த காலங்களிலே ஏற்பட்டிருக்கின்றன. எனவே இந்த செலவை கட்டுப்படுத்துவதற்கு இப்பொழுது புதிய அரசாங்கம் வந்து உறுதி பூண்டிருக்கின்றது. எனவேதான் இந்த இருநூற்று ஐம்பத்தி நான்கு வாகனங்களை உடனடியாக பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்து அதன் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய வருமானத்தில் மக்களுக்கும் நாட்டுக்கும் ஏதாவது சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இப்பொழுது வெகு விரைவாக பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளன. எனவே இந்த செய்தியானது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தத்துணிவான ஒரு முடிவாக இப்பொழுது அரசாங்கத்துடைய முடிவாக பார்க்கப்படுகின்றது. எனவே குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றதுக்கு பிறகு பல அதிரடியான விடயங்களை வந்து மேற்கொண்டு வருகின்றார். உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களை பார்க்கும் பொழுதே எந்த அளவுக்கு சொகுசான ஒரு வாழ்க்கை வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை எங்களால் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அப்படி ஒப்படைக்கப்பட்ட வாகனங்களிலே தான் இருநூற்று ஐம்பத்தி நான்கு வாகனங்கள் உடனடியாக பகிரங்க ஏலத்திலே இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. எனவே இந்த வாகனங்களுடைய சாதாரண பெறுமதியாக ஆரம்பத்திலே இரண்டரை கோடி ரூபாய் என்பதாக வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யும் பொழுது இதற்கு அதிகமான தொகை கிடைக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி கிடைக்கப்பெறக்கூடிய அந்த தொகை அனைத்துமே அரசாங்கத்தினுடைய தேவைகளுக்கும் மக்களுக்கும் மக்கள் பணிகளுக்கும் இந்த நாட்டுக்கும் உடனடியாக பயன்படுத்தப்படல. எனவே தான் வெகு விரைவில் வந்து இலங்கையில் இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெஹிக்கல் ஷோ காட்டப்பட உள்ளது. குறிப்பாக ஆரம்பத்திலே இந்த வாகனங்களை வந்து நிறுத்தியதுக்கு பிறகு பொதுமக்கள் பார்வைக்கு விட்டதுக்கு பிறகு வந்து நிறைய பேர் சொன்ன எதிர்கருத்துக்கள் தான் வந்து புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து வெஹிக்கல் ஷோ வந்து காட்டுறாரு, வாகன வந்து கண்காட்சி வந்து காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதாக வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் கூட பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இந்த வெஹிக்கல் ஷோவானது எதிர்வரும் காலங்களை வந்து விற்பனை செய்யப்பட உள்ளது. எனவே யார்கிட்டெல்லாம் பணம் இருக்கோ காசு இருக்கோ, யாரெல்லாம் சொகுசான வாகனங்களை வந்து செல்ல விரும்புகிறாங்களோ அவர்கள் அனைவரும் பகிரங்க ஏலத்தின் மூலமாக இந்த வாகனங்களை வந்து பெற்றுச் செல்லலாம். தாங்கள் நினைத்த மாதிரியே சந்தோஷமாக வந்து வாழலாம். எனவே இந்த காணொலியானது வந்து வாகனங்கள் நிறுத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த களத்துக்கு சென்று நான் பதிவு செய்த காணொலியாக காணப்படுகிறது. இந்த காணொலியை வந்து இரண்டு மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய யூடியூப் தளத்திலே வந்து நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். எனவே இந்த வாகனங்கள் தான் இப்போ வந்து விற்பனை செய்யப்படுகின்றன. உங்களுக்கு எந்த வாகனம் பிடித்திருந்தாலும் பரவாயில்லை, அந்த வாகனத்தை சரியாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு பகிரங்க ஏலத்தின் பொழுது அதை நீங்கள் விலைமறு கோரல் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இது இப்பொழுது இலங்கையில் மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்காக மாறியிருக்கின்றது. எனவே பார்த்தீங்கன்னா தான் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தொன்பது பேர் தேசிய மக்கள் சக்தியின் மூலமாக புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த அரசாங்கத்திலே வந்து அங்க வைத்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எந்த வாகனம் பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால், குறிப்பாக குறைந்தளவான எரிபொருள் மூலமாக இயங்கக்கூடிய வாகனங்கள் தான் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே அந்த வாகனங்களை தான் கிட்டத்தட்ட ஒருவருக்கு ஒரு வாகனம் வழங்கப்பட்டால் அது இந்த ஆட்சி முடிய வரைக்கும் ஐந்து ஆண்டுகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதாக வந்து ஆரம்பத்திலே வந்து குறிப்பிட்டு விட்டார்கள். இடையில் வாகனங்களை மாற்றுவதோ இல்லை வாகனங்களை கோருவதோ எந்த விதமான விடயமும் இடம்பெறக்கூடாது. எனவே அவர்களுக்கு குறைந்த வலு கொண்ட குறைந்த எரிபொருள் பெட்ரோல் டீசல் கொண்ட வாகனங்கள் தான் வழங்கப்பட உள்ளன. சரி, அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிட்டத்தட்ட நூற்றி எட்டு அரச வீடுகள் வந்து கொழும்பில் வந்து காணப்படுகின்றன. மாதிவல அந்த வீடமைப்பு திட்டத்தின் கீழ் இதுவரையில் முப்பத்தைந்து பேர் வந்து அந்த வீடுகளை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்திருக்கின்றார்களாம். எனவே அவர்களுக்கு சரியான தகுதிகள் கொழும்புல அவர்களுக்கு வீடுகள் இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு மாத்திரம்தான் வீடுகளும் வழங்கப்படும் என்பதாக வந்து இந்த புதிய அரசாங்கம் வந்து அறிவித்திருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்தினுடைய எல்லா செயற்பாடுகளும் எந்த அளவுக்கு வருமானத்தை வந்து அதிகரித்து செலவுகளை கட்டுப்படுத்தலாமோ அப்படியான நடவடிக்கைகள் தான் இந்த ஈடுபட்டு வருகின்றார்கள். அது அரசாங்கத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை. எனவே அவர்களுக்கு எல்லா விதத்திலும் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தான் இந்த வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் அவர்களுக்கு ஏலவே குறிப்பிட்டது போல அவர்களுக்கு குறைந்த பெட்ரோல் பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் வழங்கப்படும். அதே நேரத்தில் யாருக்கெல்லாம் தகுதி இருக்கின்றதோ அவர்களுக்கு மாத்திரம்தான் மாதிவல வீடமைப்பு திட்டத்தில் வீடுகளும் வழங்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இதுவரையில் முப்பத்தைந்து பேர் வீடுகள் கேட்டு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். எனவே இதுதான் இப்பொழுது இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற பகிரப்படுகின்ற விடயங்களாக மாறியிருக்கின்றன. எனவே அதனை தொடர்ந்து பார்க்கலாம், இந்த ஏலத்தின் பொழுது இந்த இருநூற்று ஐம்பத்தி நான்கு வாகனங்களை யார் யார் பெற்றுக்கொள்கின்றார்கள், அந்த ஏலம் இடம்பெறும் பொழுது அந்த விடயத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த புகைப்படத்தில் இருப்பது முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் sajithpremadasa அவர்களோடு குருநாகல் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துஷார இந்துனில். இவர் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு யுஎன்பி கட்சியில் போட்டியிட்டு அந்த மாவட்டத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எஸ்ஜேபி கட்சியோடு இணைந்து பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா தான் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் இவர் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று தோல்வியை சந்தித்திருந்தார். இப்பொழுது முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு பகிரங்கமாக ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறார். அதாவது நடந்து முடிந்த பார்லிமெண்ட் தேர்தலில் நான் நாற்பதாயிரத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றேன். எனவே நீங்கள் தெரிவு செய்யக்கூடிய அந்த தேசிய பட்டியலில் என்னுடைய பெயர் இடம்பெறாவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன். அந்த தற்கொலைக்கு காரணம் நீங்கள் தான் என்பதாக குறிப்பிடாமல் குறிப்பிட்டிருக்கிறார் துஷார இந்துனில் அவர்கள். எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி தொடக்கம் எட்டாம் தேதி வரைக்கும் பார்லிமன்றம் கூட உள்ளது. அதற்கிடையில் எஸ்ஜேபி கட்சி கிடைக்கப்பட்ட ஐந்து பார்லிமன்ற அந்த தேசிய பட்டியல் உறுப்பினர்களையும் நியமித்து அவருடைய பெயர்கள் வந்து தேர்தல்கள் ஆணைக்குழுக்கு அனுப்புவோம் என்பதாக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அந்த பட்டியலில் இவருடைய பெயர் இடம்பெறுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் கொழும்பு மாவட்டத்திலிருந்து ஒரு தமிழ் பிரதிநிதித்துவம் தேவை என்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் அவர்களும் அடம்பிடித்துக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய பேர் இடம்பெற வேண்டும் என்பதாக வந்து. எனவே பார்க்கலாம் இந்த ஐந்து ஆசனங்களில் யாருக்கு ஆசனங்கள் கொடுப்பார்கள், யாரெல்லாம் விடப்பட போகின்றார்கள் என்பதாக.